ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சுவையான தேங்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பட்டை சோம்பு ஒரு தாளிக்க பச்சை மிளகாய் மூணு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய தேங்காய் ஆட்டி பால் எடுத்து அரிசி அதிலே ஊற வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கிடுவோம். இப்போ பட்டை சோம்பு போட்டு தாளிச்சுக்கிடுவோம். இந்த பாருங்கள், ஊற வச்சுருக்கேன் பாருங்கள் அரிசி. இதில் வந்து இதில் வந்து ஒன்றரை கப்பு எடுத்திருக்கேன். மூணு கப்பு தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டுக்கிடுவோம். பூண்டு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம்.
என்ன மாதிரி பண்ணுறீங்க?
தேங்காய் சாதம் செய்கிற மாதிரி சூப்பராக இருக்கும் தேங்காய் சாதம். நல்லா வெங்காயம் இந்த அளவுக்கு லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேண்டாம். பாலும் அரிசியும் ஊற்றிக்கிடுவோம். ஆ தேங்காய் சாதத்துக்கு கொஞ்சோண்டு சீனி போட்டுக்கிடுவோம், அப்புறம் அதே நல்லாயிருக்கும். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணி மூணு விசில் வரவும் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ குக்கர் மூடி போட்டு மூணு விசில் வரட்டும், காமிக்கிறேன் உங்களுக்கு.
சாப்பிட்றேன்.